ஓம் நம சிவாய. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கடக ராசிக்காரர்களுக்கான நாளைய ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசிக்காரர்களுக்கு நாளைய தினம் பொதுவாகவே நிறைய எதிர்பாராத பலன்களும் வாய்ப்புகளும் கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போது இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாமா வேண்டாமா அப்படியெல்லாம் யோசிக்க வேண்டாம். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்களையும் வாய்ப்புகளையும் தயவு செஞ்சு யூஸ் பண்ணிக்கோங்க, ஏற்றுக்கோங்க, சரிங்களா? அடுத்ததான் கடகராசிக்காரர்களோட வேலை மற்றும் தொழில் பலன் பற்றி பார்க்கலாம். நாளைய தினம் உங்களோட ஒர்க்கில் ரொம்பவே பதட்டத்தோடு நீங்கள் இருப்பீங்க. அதை நினச்சி நீங்கள் ரொம்பவும் ஃபீல் பண்ணுவீங்க, என்னடா இது நம்ம கரெக்டாக ஒர்க் பண்ண முடியல, ரொம்ப மைண்ட் வந்து அப்செட் ஆகி டென்ஸ்டாக இருக்குமே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. தயவு செஞ்சு நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி தேவையற்ற பதட்டத்தை குறைச்சிக்கிட்டா தான் உங்களோட வேலையில் திருப்தியான மனநிலை இருக்கும், சரிங்களா? அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட காதல் மற்றும் திருமண பலன் பற்றி பார்க்கலாம். நாளைய தினம் குடும்பத்துக்குள்ளே ஒரு சில சின்ன சின்ன விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்படி வரும்போது கொஞ்சம் அனுசரித்து போனால் கண்டிப்பாக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அப்படி அனுசரித்து போகும்போது குடும்பத்தில் அமைதியும் ஸ்திரீத்தன்மையும் இருக்கும், ஓகேங்களா? அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட பணம் மற்றும் நிதி நிலைமை பலன் பற்றி பார்க்கலாம். நாளைய தினம் நிதி நிலைமை வந்துட்டு ஏற்றத்தாழ்வோடு இருக்கும், சரிங்களா? பண வரவு எப்படி இருக்கும்னா லாபமும் நஷ்டமும் சேர்ந்தே இருக்கும், வரவும் செலவுமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். முடிஞ்ச வரைக்கும் பண இழப்பு ஏற்படாமல் நீங்கள் வந்துட்டு உங்கள் கையில் இருக்க பணத்தை பத்திரமா வச்சுக்க பாருங்கள், ஓகேங்களா? அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட ஆரோக்கிய பலன் பற்றி பார்க்கலாம். நாளைய தினம் தொடை மற்றும் கால் வலி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களோட ஆரோக்கியத்தில் தயவு செஞ்சு கவனம் செலுத்துங்க. ரொம்ப பெயின் இருக்குன்னா நீங்கள் வந்து எக்ஸசைஸ் இல்லாட்டி யோகா இந்த மாதிரி பண்ணலாம். அடிக்கடி வந்து பெயின் கில்லர்ஸ் எடுக்க வேண்டாம், டேப்லெட்ஸ் அந்த மாதிரி எதுவும் எடுக்க வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் பெயின் ரிலீஃப்க்கு எக்ஸசைஸ் ஏதாவது பண்ணிங்கனாலே ஓரளவுக்கு பெட்டராக இருக்கும். அண்ட் ஹெல்தி ஃபுட் சாப்பிட்டு ஹாப்பியாக இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Srirama Jayam. Jai Sriram Anjaneya.